ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆகா கல்யாணத்தில் மகாட்ட வந்து நம்ம ஐஸ்வர்யா சொல்லி அழுகுறாங்க. என் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாரு பாரு மகா. மதனன்ற வந்து இவர் தான் எல்லாமே ஃபோன் பண்ணி என்னை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்காரு. அது இப்போ வரைக்கும் நம்மளுக்கு தெரியாமல் இப்போ தான் அதுக்கான எவிடன்ஸ் ஃபோன் வந்து வீட்டில் தேடும்போது எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை வந்து போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. அது மட்டும் இல்லை, மகனாலையும் தாங்க முடியல. அது உனக்கு நடந்த மாதிரி தான் எனக்கும் நடந்திருக்கு. என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தேடி பார்க்கும்போது இதே மாதிரி சூர்யா வந்து வந்த நோட்டீஸ் வந்து வக்கீல் நோட்டீஸ் வந்து சைன் பண்ணி வாங்கிட்டு அதை வந்து வீட்டுக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கிட்டு இல்லை இல்லை அப்படின்ட்டு அவரும் நடிக்கிறாரு. பாத்தியாக்கா அப்படின்னு சொல்லி அவங்களும் கவலைப்படுறாங்க. ரெண்டு பேருமே மாறி மாறி கவலைப்படும் போது நம்ம பிரபா ரெண்டு பேத்துக்குமே தைரியம் கொடுக்குறாங்க. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இந்த வீட்டில் நம்மளுக்கு எதிராக நடக்கிறவங்கள நம்ம ஓட ஓட விரட்டுவோம். நம்ம வீட்டுக்கு உங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்ப இது தவறான ஒரு வழியில போனாலும் அதை நம்ம திருத்தி நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கான சபதத்தை நம்ம மூணு பேருமே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகாவுக்கும் நம்ம ஐஸ்வர்யாவுக்கும் ரொம்ப தைரியமா பிரபா ரொம்ப போல்டா பேசுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பிரச்சனையை வந்து நாம தான் போல்டா நின்று நம்ம சமாளிக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க பிரபா. தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.